Hindustan Institute of Technology and Science. Admission open for two thousand twenty-four two thousand twenty-five.
Madurai நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளர் சரவணனுக்கு வாக்கு சேகரித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தனக்குரிய பாணியில் பேசி கூட்டத்தை கலகலக்க வைத்தார்.
நம்மெல்லாம் யாரு? மதுரைக்காரி. நம்மெல்லாம் யாரு? மதுரைக்காரி. வீரம் நிறைஞ்சவன், விவேகம் நிறைஞ்சவன். நமக்கு உதவி பண்ணா உயிரையும் கொடுப்போம். நம்மளை ஏமாற்றினா வச்சு செய்வோம். எப்படி செய்வோம்? என்ன சொல்லுங்க, எப்படி செய்வீங்க? நல்லா சொல்லுங்களேன். இந்த தேர்தல்ல நம்ம வச்சு செய்யணும். நம்ம டாக்டருக்கு சார் பாருங்களேன், உங்களை பார்த்தோன்னே சிரிக்கிறார். சிரிப்பே ஒரு அழகையா. பாரு ஐயா, எங்க வேட்பாளரை பாரு ஐயா, பாரு. பார்த்தாலே பார்த்து கொண்டே இருக்கலாம், பால்வடி முகம். அப்படிப்பட்ட வேட்பாளருக்கு நீங்க எல்லாம் ரெட்டலைக்கு ஓட்டு போடணும். ஆனா போடுவீங்களா? எங்க கைய காமிங்க. ஏன்னா நீங்க நீங்க போட்டுருவீங்க. பக்கத்துல எல்லா இடத்துலயும் போய் காய்கறி காய்கறி அடிக்கிறது போகும்போது சொல்லணும், பலசர கடைக்கு போகும்போது சொல்லணும், டீ கடைக்கு போகும்போது சொல்லணும். அடியே யாருக்கு ஓட்டு போட போற அப்படின்னு கேட்கணும். எல்லாம் ரெட்டலைக்கு ஓட்டு போடுவீங்களா? எங்க சவுண்ட காணாம எப்படி? நீங்க மட்டும் போடக்கூடாது, வீட்டுக்காரட்டையும் சொல்லணும், பிள்ளைகிட்டையும் சொல்லணும். டே இல்லைன்னா சோறே போட மாட்டோம்டா அப்படின்னு கொடியா இருக்குங்க, சோறே போட மாட்டோம்.
Hindustan Institute of Technology and Science. Admission open for two thousand twenty-four two thousand twenty-five.